Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், வசூலில் பின்னி எடுத்த விஜயகாந்த் நடித்த பதினைந்து படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். விஜயகாந்த் நடித்து பல படங்கள் நூறு நாட்களுக்கு ஓடியிருக்கின்றன. ஆனால் வசூலில் பின்னி எடுத்த படம் என்றால் அதில் ஒரு தனி ஸ்பெஷாலிட்டி இருக்கிறது. இப்பொழுது விஜயகாந்த் நடித்து வசூலில் பின்னி எடுத்த படங்களை நாம் இந்த வீடியோவில் காண்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்றில் சட்டம் ஒரு இருட்டறை நூறு நாட்களுக்கு மேலே ஓடி நல்ல வசூல் பெற்றது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் சாட்சி நூறு நாட்களுக்கு மேலே ஓடி நல்ல வசூல் பெற்றது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் வைதேகி காத்திருந்தாள், இது நூற்றி எழுபத்தி ஐந்து நாள் ஓடியது, நல்ல வசூல் பெற்றது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறில் அம்மன் கோயில் கிழக்காலே நூற்றி எழுபத்தி ஐந்து நாள் ஓடியது, நல்ல வசூல் பெற்ற படம். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறில் பூமி விழிகள், இதுவும் வெள்ளி விழா படம், நல்ல வசூல் பெற்றது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் நினைவே ஒரு சங்கீதம் நூற்றி எழுபத்தி ஐந்து நாள் ஓடியது, நல்ல வசூல் பெற்றது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் பூந்தோட்ட காவல்காரன் வெள்ளி விழா படம் நன்றாக ஓடியது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டில் செந்தூர பூவே இரநூத்தி எண்பது நாள் வரை ஓடியது, நல்ல கலெக்ஷன். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் புலன் விசாரணை நூற்றி இருபது நாட்களுக்கு மேல் ஓடி நல்ல வசூல் பெற்றது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்றில் கேப்டன் பிரபாகரன் நூற்றி எழுபத்தி ஐந்து நாளுக்கு மேலே ஓடியது, நல்ல வசூல் பெற்ற படம். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்றில் மாநகர காவல் நூற்றி எழுபத்தைந்து நாள் ஓடியது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் சின்ன கவுண்டர் முந்நூறு நாட்களுக்கு மேல் ஓடி நல்ல வசூல் பெற்று வசூலில் பின்னி எடுத்த படமாகும். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கில் சேதுபதி ஐபிஎஸ், இந்த படமும் இருநூறு நாட்களுக்கு மேலே ஓடி நல்ல வசூல் பெற்றது. அடுத்து இரண்டாயிரத்தில் வெளிவந்த படம் வானத்தை போல, இந்த படம் நூற்றி எழுபத்தைந்து நாட்கள் ஓடி வசூலில் பின்னி எடுத்தது. அடுத்து இரண்டாயிரத்தில் வெளிவந்த படம் வல்லரசு நூற்றி இருபது நாட்களுக்கு மேலேயே ஓடியது, நல்ல வசூலும் பெற்றது. ஆக இந்த பதினைந்து படங்களும் விஜயகாந்த் நடித்து வசூலில் பின்னி எடுத்த படங்களாகும். அதற்காக மற்ற படங்களெல்லாம் வசூல் இல்லை என்று அர்த்தமல்ல. அந்த படங்களெல்லாம் இந்த படங்களுக்கு பிறகுதான் வசூலில். சரி வயஸ், இந்த கட்டணத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கட்டணத்தை சந்திக்கிறேன். நன்றி.